எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நான் வந்து அம்ஜிகிரிலேருந்து வரேங்க.
எதுக்காக வந்திருக்கீங்க?
ஏன்னா எனக்கு சுகரு, கை கால் வலி, இடுப்பு வலி ரொம்ப பெயினாக இருந்தது. நான் வந்து இந்த பாய் அட்ரஸ் தெரிஞ்ச உடனே ஒரு ஃப்ரெண்டு மூலிமா தெரிஞ்சது. அதை நான் தெரிஞ்சு இங்கே வந்ததுலேருந்து எனக்கு இடுப்பு வலி, கை கால் வலியெல்லாம் இல்லை. சுகர் நான் இது வரைக்கும் நான் செக் பண்ணல, நான் மாத்திரையும் சாப்பிடல. பாய் நான் வந்ததுலேருந்து நான் மாத்திரையே சாப்பிடல. 6 வாரம் ஆகுது.
இங்கே வர்றதுக்கு முன்னே?
நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன்.
இங்கே வர்றதுக்கு முன்னே?
இது வரத்துக்கு முன்னே நான் மருந்தெல்லாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். எனக்கு இடுப்பு வலி ஓவராக இருந்தது. நான் ஆட்டோ ஓட்டுறேன். இப்போ வாயாண்ட வந்து அன்னி வந்த ஒரு நாள்லேயே எனக்கு இடுப்பு வலியெல்லாம் நல்லா இருந்துச்சு. அவருடைய மகிமையால் நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
இப்போ மாத்திரை சாப்பிட்றது இல்லை?
மாத்திரை சாப்பிடல. இதனால் என் மனைவியெல்லாம் எங்கள் அம்மாவெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன். எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அறிமுகமானவங்களாம் சுகர் ஆளுங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கும் பரவாயில்லன்றாங்க.
இது ஸ்வீட்டு எல்லாம் சாப்பிட்றீங்களா?
ஏன் நான் ஸ்வீட்லாம் நல்லா சாப்பிட்றேன்.
அதெல்லாம் ஒன்றும்
ஸ்வீட்டு சர்க்கரை கம்மி பண்ணுறதுனால டீலாம் இல்லை, சர்க்கரைக்கெல்லாம் நான் போட்டு சாப்பிட்றேன்.
இது யூடியூப்பில் போடலாமா?
கண்டிப்பாக போடலாம்.
சரி.
நம்மளுக்கு பட்ட பலன் மற்றவங்களுக்கும் பலன் அடையணும்.
சரி.